நிறைய இன்வெஸ்டருக்கு இங்க இருக்கிற கேள்வி என்னன்னா, நான் ஏன் ரொம்ப வாலடைலான மியூச்சுவல் ஃபண்ட்லையும் டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்டிங்லையும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், நான் ரியல் எஸ்டேட்லையும் இன்வெஸ்ட் பண்ணிக்குவேனே அப்படிங்கிறது பல இன்வெஸ்டருக்கு ஒரு கேள்வியா இருக்கு. நீங்க நினைக்கிறதெல்லாம் உண்மைதான். லாஸ்ட் இருபது வருஷத்துல ஹிஸ்டாரிக்கலா பாத்தீங்கன்னா எந்த வித மார்க்கெட்டோட real estate அசட் கிளாஸ் தான் வந்து பெஸ்ட் ரிட்டர்ன்ஸை வந்து டெலிவர் பண்ணியிருக்கிறதுங்கிறது உண்மை. அர்பன் இந்தியாவிலையும் சரி, ரூரல் இந்தியாவிலையும் சரி. ரூரல் இந்தியாவில் நிறைய இடத்துல எபவ் டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸை கூட வந்து பார்த்தீங்கன்னா real estate கொடுத்துருக்கு. காம்பவுண்டடாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துல பதினஞ்சு மடங்கு இருபது மடங்கு மேல ரிட்டர்ன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா real estate டெலிவர் பண்ணிருக்கு. ஆனா இன்னைக்கு real estate வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆயிருக்கு. சில ஆயிரத்துலயும் சில லட்சத்துலயும் இருந்தது எல்லாமே பல கோடி ரூபாய்க்கு போயிருச்சு. இதுக்கப்புறம் அடுத்த இருபது வருஷம் இதே மாதிரி ஒரு க்ரோத் ரேட்டை வந்து real estate அசட் கிளாஸ் வந்து டெலிவர் பண்ணுமானா அதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப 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 கம்மி. ஸோ சிங்கிள் டிஜிட் க்ரோத்துக்கான பாசிபிலிட்டி தான் ரியல் எஸ்டேட்ல இருக்குதே தவிர டபுள் டிஜிட் பாசிபிலிட்டியே வந்து ரொம்ப சான்சஸ் கம்மியா இருக்கு. ஸோ அப்போ ரியல் எஸ்டேட்டை தவிர வேற எந்த அசட் கிளாஸ் பெர்ஃபார்ம் பண்ணணும்னா உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை. நீங்க ஈக்விட்டி மார்க்கெட் நோக்கி வந்து தான் ஆகணும். இதுக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது, உங்களுக்கு வேற சாய்ஸும் கிடையாது. ஸோ அடுத்த இருபது வருஷத்துக்கான க்ரோத்துங்கிறது அதிகமா இருக்க போறது வந்து ஈக்விட்டி மார்க்கெட் தான்.
மேலும் விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச் சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.